Hello friends, welcome to Dina's Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஹெல்த்தியான கோதுமை மாவு வச்சு நூடுல்ஸ் பண்ண போகிறோங்க. அது எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோவுக்கு போகலாம். இப்போ அது பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. கரெக்டாக 250 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன், 1/4 கிலோ. இப்போ அதை இந்த மாதிரி சல்லடையில் சேர்த்து சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு பிசையிறதுக்கு தண்ணி ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்காங்க. இது வந்து வெது வெதுப்பான தண்ணிங்க, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. கை பொறுக்கிற சூட்டில் இருந்தால் போதும். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. ஒரே டைமில் எல்லா தண்ணியும் சேர்க்கக்கூடாது. இதே மாதிரி சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. கரெக்டாக 3/4 கப் அளவுக்கு தாங்க தண்ணி தேவைப்பட்டுச்சு. இப்போ மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இடியாப்ப அச்சை விட 1 இன்ச்சு பெருசாக இருக்கக்கூடிய அச்சு தாங்க நம்ம எடுத்திருக்கோம். இடியாப்ப அச்சுலேயும் நம்ம புழியலாம். அதில் புழியும் போது கொஞ்சம் சின்னதாக வரும். இந்த அச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை முறுக்கச்சியில் வந்து நம்ம சேர்த்துட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மாவு இந்த மாதிரி நம்ம உருட்டி இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை மூடிக்கலாம். இப்போ நூடுல்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 4லேருந்து 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதிக்கணுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு இந்த தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ சிம்மில் வச்சிடலாங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து இதே மாதிரி நூடுல்ஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். கையில் வந்து தண்ணியோ எண்ணெயோ ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நமக்கு வழுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு துணி வச்சு இதே மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் போல் இது நல்லா வேக வச்சுக்கோங்க. நல்லாவே வெந்து வந்துருங்க. இப்போ ஒரு 7 நிமிஷம் ஆயிடுக்குங்க. நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இது நம்ம வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்ததும் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த நூடுல்ஸ் வந்து போட்டுட்டு உடனே எடுத்துடணுங்க. இதே மாதிரி போட்டுட்டு உடனே எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நூடுல்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க. அதை சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கேரட் வந்து ஒரு கேரட் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாங்க. ஒரு குடமிளகா நான் சேர்த்துருக்கேங்க. அதையும் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த காய்கறி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம நூடுல்ஸ்க்கு உப்பு சேர்த்து தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதே மாதிரி வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ இதில் மசாலா ஐட்டங்கள் சேர்த்துக்கலாங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இந்த மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போய் வதங்கி வரணும். அது வரைக்கும் இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சாஸ் சேர்த்துக்கலாங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாங்க. 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். இந்த சாஸையும் நல்லா இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கோதுமை மாவு நூடுல்ஸை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. சிம்மிலே ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வச்சா போதுங்க. மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க இந்த மாதிரி. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான ஹெல்த்தியான கோதுமை மாவு நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கப்புறம் கடையில் வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்ஸை நான் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.